திண்டிவனம் அருகே சாலையோர மரத்தில் மோதி பள்ளத்தில் ஸ்கார்பியோ கார் கவிழ்ந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்தனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சையத். சையத், வணக்கம். என்ன நடந்தது சையத்?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் காடமேடு பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கட்குமார் இருசக்கர வாகனம் சர்வீஸ் சென்டர் நடத்தி வருகிறார். வெங்கடேசனின் மனைவி, இரண்டு குழந்தைகள், தந்தை, தாய், அக்கா, மாமா ஆகிய எட்டு பேருடன் விழுப்புரம் அருகே உள்ள மதுரை வீரன் கோயிலுக்கு சென்றுவிட்டு மீண்டும் காரில் திரும்பி திண்டிவனம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது திண்டிவனம் அருகே உள்ள ஜக்காம்பேட்டையில் ஜே ஆர் மருத்துவமனை எதிரே வந்தபோது முன்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை இடிக்காமல் இருப்பதற்கு வெங்கடேசன் காரை திருப்பியுள்ளார். அப்பொழுது கட்டுப்பாட்டை இழந்த காரானது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்து அங்கு மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வெங்கடேசனின் மனைவி கல்பனா மல்லி, வெங்கடேசனின் தாய் திருப்பாவை, அவரது தந்தை கோவிந்தராஜ் ஆகியோர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். மேலும் வெங்கடேசனின் இரண்டு பெண் குழந்தைகள் மிதுலா மற்றும் ஹன்யாஷி, அவரது அக்கா பிருந்தா மற்றும் வெங்கடேசகுமாரின் மாமா சரவணன் ஆகியோர் படுகாயங்களுடன் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இந்த விபத்தில் முன்னால் இருசக்கர வாகனத்தில் சென்ற தென்கணவாய் பகுதியைச் சேர்ந்த செல்வம் காயங்களுடன் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து குறித்து திண்டிவனம் மயிலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சையத்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.